ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி என் செல்லமே. பயப்படாதே என் செல்லமே. இது திருச்செந்தூர் முருகப்பெருமான் உன்னோடு இருக்கும்போது என்னை மீறி எதுவும் நடக்காது. நீ எதிர்பார்த்த உனக்கு நல்ல செய்தி, சந்தோஷமான செய்தியை உனக்காக தருவதை அன்புடன் பெற்றுக்கொள். அதற்கு முன்பு முருகா சரணம் முருகா சரணம் என்று ஒரு 6 முறை பதிவு செய்துவிட்டு நான் சொல்வதை கேள். நிச்சயமாக நீ உயர்ந்த நிலையை அடையப் போகிறாய். உனக்கான பொக்கிஷம் உன்னை வந்து சேரும். உனக்கான வேலையை முடித்து கொடுக்க நான் தயாராகிவிட்டேன். சிக்கல்களை எல்லாம் நீ கடந்து வந்து விட்டாய். உன்னை தொடரும் துயரங்கள் இன்றோடு விலகிவிட்டது. அழுக வேண்டாம். நீ அழுதால் இந்த திருச்செந்தூர் முருகப்பெருமானின் மனம் வலிக்கிறது. தோல்விகள் அடிபட்டால் உடனே எழுந்துவிடு. பக்தியுடன் முருகா முருகா என்று எப்போதும் உன் வேலையை கவனத்துடன் செய்து வா. என்னை மனதார நினைத்து கொண்டு உன் வேலையை ஆரம்பி. நிச்சயமாக அதற்கு இந்த முருகப்பெருமான் துணையாக இருப்பேன். ஆனால் அவசரப்படாமல் பொறுமையாக செய்ய கற்றுக்கொள். பிறகு உன் வாழ்க்கை சொர்க்கமாக மாறிவிடும். நீ எனது பார்வையில் இருக்கும் செல்லப்பிள்ளை. நீ எண்ணிய காரியங்கள் எல்லாவற்றையும் ஒவ்வொன்றாக நிறைவேற்றித் தருகிறேன் உனக்கு. நிச்சயமாக நீ எதிர்பார்த்து காத்திருக்கும் விஷயங்களெல்லாம் ஒவ்வொன்றாக நடத்தி காண்பிக்கப் போகிறேன். உன் கனவுகள் நனவாகப் போகிறது. இது முருகப்பெருமானின் அருள்வாக்கு என் செல்லமே. நம்பிக்கை, பொறுமை இருந்தால் மட்டுமே அனைத்தும் உனக்கு கிடைக்கும். இந்த உலகத்தில் பல பிரச்சனைகளுக்கு உனக்கு உடனே தீர்வு கிடைக்கணும் என்று நினைத்தால் அதை உடனே மறக்கிறதுக்கு முயற்சி செய். ஏனென்றால் இன்று நீ விதையை விதைத்தவுடன் நாளையே அறுவடை செய்ய வேண்டும் என்று நினைப்பது போல்தான் இருக்கிறது நீ கேட்கும் கேள்வி. முருகா, என் பிரச்சனைகளுக்கு வழி இருக்குதா, கிடைக்குமா என்று எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் என் பிள்ளைகளுக்கு நிச்சயமாக அந்த காரியங்களை எல்லாவற்றையும் நிவர்த்தி செய்வதுதானே எனது கடமை. உன்னுடைய கவனத்தை வேறு விஷயங்களை திசை திருப்பி மகிழ்ச்சியாக உன் மனதை மாற்ற முயற்சிக்கும் போது உன்னுடைய பிரச்சனைகளுக்கும் கவலைகளுக்கும் கூட தீர்வு உன் கண்களால் அந்த சமயத்தில் காட்டப்படும். ஆகவே எதுவுமே நடக்காதது போல் இருந்துவிட்டு புதிய விஷயத்தை பற்றி நீ யோசனை செய். அதுதான் இப்பொழுது உனக்கு தேவை. அதேபோல் உனக்கு தேவையில்லாத விஷயங்களிலிருந்து உன் மனசை வெளிக்கொண்டு வந்து அதை பற்றி யோசிக்கிறதையே அடியோடு விட்டுவிடு என்று நான் உன்னிடத்தில் சொல்லிக்கொண்டே தான் இருக்கிறேன். உனக்கு பிடித்த விஷயங்களையும் சந்தோஷமான தருணங்களையும் நிறைய யோசித்து உன் மனதில் சேகரித்து வைத்துக்கொள்.
உனக்கு கஷ்டங்கள் துன்பங்கள் வரும்போது அந்த நல்ல நிகழ்வுகளை வெளியே கொண்டு வந்து அதில் சந்தோஷமான தருணங்களாக மாற்றி உன் மனதை சாந்தப்படுத்து. ஆனால் சில நொடியிலேயே நீ அதை மறந்துவிட்டு திரும்பவும் உன் கஷ்டத்தையே நினைத்து வருத்தப்படுகிறாயே. கவலைப்படாதே. தினந்தோறும் நடப்பது நடந்து கொண்டுதான் இருக்கும். அவற்றை நீ மாற்ற முயற்சி செய்தால் உன் மனதுதான் நோகடிக்கும். ஆகவே எது அன்றாட நடக்கக்கூடிய செயலாக இருந்தால் அதுவே தான் நடக்கும். இதுதான் முருகப்பெருமானின் கட்டளை. உன் கட்டுப்பாட்டுக்குள் நீ வைத்திருக்க பழகு உன் மனதை. உனக்கு மகிழ்ச்சியான விஷயம் கிடைத்தால் அதை கெட்டியாக பிடிச்சுக்கோ. கவலைப்படும் விஷயம் நடந்தால் அதை மறந்துவிடு. முற்றிலும் மாறான நல்ல விஷயம் நடக்கிறதற்கு எப்படி என்று மட்டும் யோசனை செய்து கொண்டே இரு. உன் மனது உன்கிட்ட உன் கட்டுப்பாட்டுக்குள் இருக்கும் சமயத்தில் நீ நினைத்ததெல்லாம் நிச்சயமாக நடக்கும் தருவாயில்தான் இப்பொழுது உன்னை நான் வைத்திருக்கிறேன். நிச்சயமாக இந்த முருகப்பெருமான் சொல்வதை கேட்டு உன்னிடம் பல மனமாற்றங்கள் நிகழும். நிச்சயமாக நான் சொல்வது சரிதானே? சில நேரங்களில் உனது உறவுகளிடமிருந்து சந்தோஷமான நிகழ்வுகள் நடக்கத்தான் செய்யும். கவலைப்படாதே. ஆகவே உனக்கு எல்லா சுமைகளையும் என்னிடம் தந்துவிட்டு தைரியமாக போய்கொண்டே இரு. வருத்தத்தை விட்டுவிட்டு பொறுமையாக உனக்கான இலக்கை நோக்கி போய்கொண்டே இரு. இதோ உனக்கு துணையாக நான் என்றும் எங்கும் எப்பொழுதும் இருப்பேன். நீ நடக்கும் பாதையில் முட்களோ சில பள்ளங்களோ இருந்தால் அதை நான் சரி செய்து விடுவேன். எப்படி என்று கேட்கிறாயா? நானே உனக்கு முன் சென்று முன்பாகவே அதை எல்லாவற்றையும் களைத்து விடுவேன். பிறகு நீ அதில் பூக்களை தூவி உன்னை வரவேற்று அதில் நல்ல பாதையாக அமைத்து வெற்றி காணும்படிதான் அதில் நல்லதொரு விதமாகத்தான் நான் உன்னை நடத்தி காண்பிப்பேன். வாழ்க்கையில் உனக்கு ஒரு கஷ்டம் நேர்கிறது என்றால் அந்த கஷ்டம் அடுத்தவர்களால் உண்டாக்கப்படுவது அல்ல. நேற்று நீ செய்த தவறுதான் இன்று உனக்கு கஷ்டமாக வருகிறது. இதை நீ முதலில் உணர வேண்டும். அதே சமயத்தில் நீ யாருக்கும் தீமை செய்யாமல், தவறுகள் ஏதும் செய்யாமல் நல்ல மனிதனாக இருக்கும் பட்சத்தில் வாழ்க்கையில் கஷ்டங்கள் ஏதுமின்றி நீ மகிழ்ச்சியாக வாழ முடியும் என்பதை மனதில் கொள் என் செல்லமே. சில இடங்களில் என் செல்லப்பிள்ளை, நீ ஏன் கலக்கத்துடன் இருக்கிறாய்? இந்த சமூகத்தில் உன் உறவினர்கள், உன்னை சுற்றி உள்ளவர்கள் ஏதோ ஒரு வகையில் உன் மனதை காயப்படுத்தி கொண்டுதான் இருப்பார்கள். அதற்கெல்லாம் கலங்கக்கூடாது. உன் காயங்களை போக்கத்தான் இந்த பழனி முருகப்பெருமான், திருச்செந்தூர் முருகப்பெருமான், அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமான் எல்லோரும் உன்னுடன் இருக்கிறோமே.
பிறகு எதற்கு இந்த கலக்கம்? கவலைப்படாதே என் செல்லமே. உன் காயங்கள் ஆறும் வரை மனதார என்னிடம் பேசிக்கொண்டே இரு, முருகா முருகா என்று. உனக்கு எப்படிப்பட்ட சூழ்நிலை வந்தாலும் எக்காலத்திலும் பொய் மட்டும் பேசிவிடாதே. ஏனென்றால் அந்த ஒரு பொய்யை உண்மையாக்க அடுத்தடுத்து நீ 1000 பொய்களை சொல்ல வேண்டிய வரும். ஆகையால் உனக்கு தவிர்க்க முடியாத சூழ்நிலையாகவே இருந்தாலும் உண்மையை மட்டுமே பேசு. அனைவருக்கும் உண்மையாக நடந்து கொள். ஏதோ ஒரு சூழலில் மிகப்பெரிய பிரச்சனையிலிருந்து அது நிச்சயமாக உன்னை காப்பாற்றும். உன் வாழ்க்கை சீராகும், சிறப்பாகும் என் செல்லமே. எந்த ஒரு தருணத்திலும் நீ ஒரு காரியத்தை செய்ய இந்த மொத்த உலகமும் முடியாது என்று சொல்லும் போதும் நம்மால் முடியும், என்னால் முடியும் என உன் ஆழ் மனதில் ஒலிக்கும் குரலே உன் தன்னம்பிக்கை. அதை நீ ஒருபோதும் நிராகரிக்காதே. எந்நேரமும் ஒலிக்க விட்டு கொண்டே இரு. நிச்சயமாக அனைத்திலும் வெற்றி உனக்குத்தான். இந்த உலகில் எதையும் விலை கொடுத்து வாங்கிவிடலாம். அன்பையும் மகிழ்ச்சியையும் நீ கொடுத்தால் மட்டுமே தான் திரும்ப பெற முடியும். ஆகையால் அனைத்து ஜீவராசிகளிடமும் அன்பு செலுத்து என்று உன்னிடத்தில் நான் சொல்லிக்கொண்டே வருகிறேன். நான் இன்னொன்றும் சொல்கிறேன் என் செல்லமே, நீ அடுத்தவருக்கு கொடுத்து நீ ஏழை ஆகலாம், அது தவறே இல்லை. அதுவே அடுத்தவருடைய அதை பிடுங்கி நீ பணக்காரன் ஆக வேண்டும் என்று மட்டும் நினைக்காதே. ஏனென்றால் நீ கொடுத்த தர்மம் உன்னை ஒருபோதும் கைவிடாது. அதே போலத்தான் நீ எடுத்த பாவமும் உன்னை சும்மாவும் விடாது. இந்த திருச்செந்தூர் முருகப்பெருமான் உன்னிடத்தில் சொல்வதெல்லாம் என்ன தெரியுமா? பசியோடு வருவோருக்கு வயிறார உணவும் உன்னை விட எளியோருக்கு உன்னால் முடிந்த உதவிகளும் செய்வதை உன் வாழ்க்கையில் வழக்கமாக்கிக்கொள். ஏனென்றால் நீ செய்யும் தானமும் தர்மமும் தான் உன்னுடைய ஏழேழு தலைமுறைகளையும் கவசமாக காக்கும் என்பதை மறந்துவிடாதே. ஆம் செல்லமே, இது உனக்கான முருகப்பெருமானின் அருள் வாக்கு. நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும், அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.